எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை.
அடிச்சேன். அப்புறமா வாங்க அம்மா.
வேலின் முரசமடலை பாற்றியே பிரகாச சுகமே வேலின் முழுச்சியாளி தேற்றவே என்றவாறு வெகு ஆனத்தோடு கூடிய பிரகாசம் விசுவாசியுடைய உறுப்பினர் நிரப்பவும் தெய்வீக மண்டி மனிதத்தில் குற்றமில்லாத ஒன்றுமில்லாத சுத்தமாயிருக்கிறது சுத்தம் பண்ணவும் உலர்ந்ததை நனையும் நோவாயிருக்கிறதை குணமாக்கவும் வணங்காதை வணங்க பண்ணவும் குளிர்ந்ததை குளிர் போக்கவும் தம்முடைய பேரிலே செவியாக நடத்தவும் உண்மை நம்ம அற்ப விசுவாசிகளுக்கு திருக்குடலே அடையும் முன்னே திருமேரடி நல்ல மரணத்தை நித்திய மோட்ச ஆனந்த சந்தோஷம் தந்தருள் சுவாமி ஆமன் ஜேசு.
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனைகளில் விடாதேயும், தீமையை ரட்சித்தருளும் இயேசு.
சுவாமி நாங்கள் இந்த பிரசத்த
தேவரே,
நாங்கள் ஏழை மக்கள்
இந்த பரதேச கடந்த பிற்பாடு
தரிசனமே நிறங்களுக்கு தந்தருளே.
கன்னிமாமரியாகி
திருவாக்கு தத்துவங்களுக்கு
மன்றாடி வேண்டி
உள்ளதாயே.
இதோ
இதோ
ஓடி வந்தோம். எங்கள் மேல் இரக்கமாயிருந்து எங்களுக்காக வேண்டிக் கொள்வோம். அருள்நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடைய பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. ஆசீர்வதிக்கப்பட்டவரே. சிஸ்டம் மரியாதை மாதாவே, நாங்கள் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் மரண நேரத்திலே வேண்டிக் கொள்ளாமல் இயேசு. இதோ அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் மேல் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்வோம். அருள்நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. ஆசீர்வதிக்கப்பட்டவரே. சிஸ்டம் மரியாதை மாதாவே, நாங்கள் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் மரண நேரத்திலே வேண்டிக் கொள்ளாமல் இயேசு.
எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்வோம்.
அருள்நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. ஆசீர்வதிக்கப்பட்டவரே. சிஸ்டம் மரியாதை மாதாவே, நாங்கள் பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் மரண நேரத்திலே வேண்டிக் கொள்ளாமல் இயேசு.
பூரண சீத்தமிக்கையில் எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்திரட்சித்தீராக. மோட்சத்தை அனைவரும் தலைமையானவரே, ஆத்மங்களை அழிக்கிறதுக்கு இவ்வுலகத்திலே சுற்றி திரியும் பேய் மற்றும் அருள்களையும் தேவ வல்லமையும் பலத்தினால் நரகத்திலே தள்ளுவீராக ஆண்டவரே. ஆமன். இயேசுவின் மகா பரிசுத்த திருஹிருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரு.
எங்கள் மேல்
இயேசுவின் மகா பரிசுத்த திருஹிருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரு.
எங்கள் மேல்
இயேசுவின் மகா பரிசுத்த திருஹிருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரு.
எங்கள் மேல்
ராமேசத்தை உடல பூஜ்யமாயிருக்கிற பரமதேவிய நற்கருணைக்கு என் நேரம் அனுகூல காலம் முடிவில்லாத ஆராதனை துதி நமஸ்காரம் உண்டாகுது. ஜென்ம பாவமில்லாமல் ஜென்மித்தலுமாய் எப்பொழுது ஆண்டோருமாய் அடைக்கலமாய் தமது கொண்டாடப்பட்டதற்கு அமர்த்துக்கம் இயேசு கிறிஸ்துனாருடைய ஐந்து நாயத்துக்குமே தோத்திரம் உண்டாகிறது. அச்சிஷ்ட மரியாயே ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, அடிமைக்கான கண்ணியே தாயே நஞ்சு கொண்டு ஓடி வந்த இரக்கத்துக்குரிய மாதாவே, அச்சிஷ்ட மரியாயே மாற்றானியார் சொல்லும் அமர்ந்தவைகளை காக்கவும் ஆளவும் கை கொண்டு நடத்தவும் செய்யவும் செலுத்தவும் திருப்பாதம் செய்து கொண்டாடுகிறோம். தாயாரே மாதாவே மட்டிலாத சோத்திரம். சேசுமரியே சேசுமரியே சேசுமரியாய் பூச நிரட்சியம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எங்களது பாஸ்கா குழுவின் சார்பாகவும் ஊர் பெரியதனக்காரன் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று இந்த ஆண்டவரின் திருக்காட்சியை அமைதியாகவும் ஜப சிந்தனையோடும் இருந்து ஆண்டவரின் அருளாசி பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ரைட்டு போடு. வாங்க வாங்க, என்ன அந்த பக்கம்?
ஐயா, யாரோ ஒரு மனிதர் பகிரங்கமா பிரசங்கம் செய்து மக்களை எல்லாம் நல்வழிப்படுத்துறாராம்.
சரி, ஆமா, நானும் அப்படித்தான் கேள்விப்பட்டேன்.
அத்தோட ஞானஸ்தானமும் கொடுக்கிறாராம்.
சரி,
அதான் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். நீங்க
நானும் அதுக்கு தாங்க வந்தேன்.
மிக்க சந்தோஷம். பாருங்க ஐயா, அவரு சாப்பிடுறது வெட்டக்கிளைய காட்டுத்தேன் தான் சாப்பிடுவாராம்.
சரி, அப்புறம் நம்மள மாதிரி பழைய கஞ்சியா குடிச்சிட்டு இருப்பாரு.
ஆமா, இருக்கட்டும், அவர் எவ்வளவு சாப்பிடட்டும். அவரை பார்த்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஞானஸ்தானம் வாங்கிட்டு போலாம்.
எல்லாருமே வாங்கிட்டு போலாமுங்க.
சரி, வரட்டும், பார்ப்போம். அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்து வாங்கிக்குவோம்.
சரிங்க.
அதான் வர்றாரு.
ஆமா, வர்றாரு.
அவர் தான் நினைக்கிறேன்.
அவருதான், அவரே தான்.
வாங்க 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 போவோம்.
சரி, எல்லாரும் போய் வாங்கிடுவோங்களா?
விரியன் பாம்பு குட்டிகளே, பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. என் அன்பான மக்களே, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திருந்தி பாவ மன்னிப்பு பெறுங்கள். ஏனெனில் கர்த்தரின் வழியை ஆயத்தப்படுத்துங்கள், பள்ளத்தாக்குகளை சமப்படுத்துங்கள், மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படுவதாக, கோணலானவை நேரான வழிகளை ஆக்கப்படுவதாக. விரியன் தூய உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் தினத்திற்கு தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்?
மனிதன் மனம் திருந்தி வருவதற்கு ஏற்ற செயல்களை செய்து காட்டுங்கள். ஆபிரகாம் எங்கள் தந்தை என உள்ளத்தில் சொல்லத் தொடங்காதீர்கள். இக்கற்களில் இருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்ற செய்ய கடவுள் வல்லவர் ஒருவர் என மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போதுதான் மனிதன் கடவுளின் மீட்பை காண்பான். மனிதன் மனம் திருந்தி வருவதற்கு ஏற்ற செயல்களை செய்து காட்டுங்கள். ஏனெனில் ஏற்கனவே அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று. நற்கனி கொட மரங்களை எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும்.
போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
இரண்டு அங்கே வைத்திருப்பவர்கள் இல்லாதோடு பகிர்ந்து கொள்ளட்டும். அவர் குறிக்கப்பட்ட தொகைக்கு மேல் கேட்க வேண்டாம்.
போதகரே, போர்ச்சேவர்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும் போதகரே?
பொய் குற்றம் சுமத்த வேண்டாம். கிடைக்கும் சம்பளமே போதும் என்று இருங்கள். நானோ உங்களுக்கு நீரினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். என்னை விட வல்லவர் ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி வாரை அறிவிக்க கூட நான் தகுதியற்றவன். அவரோ பரிசுத்த ஆவியாலும் நெருப்பாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். கோதுமை களஞ்சியத்தை களத்தை துப்புரவாக்கி கோதுமையை சேர்த்து கையில் கொண்டுள்ளார். பதரை அவியா நெருப்பிலிட்டு சுட்டரிப்பார். இதை கேட்டவர்கள் கேட்காத மற்றவர்களிடம் அறிவியுங்கள். கேட்க செவி உள்ளவர்கள் கேட்கட்டும். என் அன்பான மக்களே, இப்போது அனைவரும் வாருங்கள். நான் உங்களுக்கு நீரினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன்.
எடு எடு போயா.
ஆண்டவரே, நானா உமக்கு ஞானஸ்தானம் கொடுப்பது?
யூதேய தேவ ஆசாரப்படி செய்வீங்கள்.
ரைட்டு வரலையா? கிளாஸ் ஒன்று நல்லா எடு.
நீரே நண்பார்ந்த மகன், உம்மிடம் நான் பொறுப்படைகிறேன்.